புதுக்கோட்டையில் நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய திரு ஹெச் ராஜா, பாஜகவினுடைய மூத்த தலைவர் ஹெச் ராஜா திடீர்னு அண்ணாமலையை கழுவி ஊத்துறாரு, கரிச்சு கொட்டுறாரு. எல்லாம் சுத்தி இருக்கிறவங்க ஷாக் ஆயிட்டாங்க. அண்ணாமலையோட நின்னா பரவாயில்ல, அன்புமணி ராமதாஸ், எடப்பாடி பழனிசாமி அதிமுக காரங்கன்னு எல்லாரையும் கழுவி ஊத்த ஆரம்பிச்சிட்டாரு. சுத்தி இருக்கிற செய்தியாளர்களும் கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க, சொந்த கட்சிக்காரனும் பதறிட்டான். என்னடா இவர் இவர் வாயை திறந்தாலும் இப்படி எதையாவது பேசிட்டு போயிடுறாரு, இது சிக்கலாகுமே அப்படின்னு எல்லாரும் யோசித்து முடிப்பதற்குள்ள அவர் கட கட கடன்னு எல்லாத்தையும் பேசிட்டு போயிட்டார். இப்ப மேலிடம் கடும் எரிச்சலில் இருக்கிறது. ஏன் ஹெச் ராஜா அப்படி பிஹேவ் பண்ணார் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச வட்டாரத்துல கேட்கின்ற பொழுது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவர் டவுசர் போட்ட காலத்துல இருந்து ஆர் எஸ் எஸ்ல இருந்தார். ஆர் எஸ் எஸ் டவுசர் போட்ட காலத்துல இருந்தும் எடுத்துக்கலாம், டவுசர் போட்ட காலத்துல இருந்து ஆர் எஸ் எஸ்ல இருந்தும் எடுத்துக்கலாம், ரெண்டுல எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். அவர் ஆர் எஸ் எஸ்ல இருந்தவர். ஆனால் அவருக்கு வந்து நீங்க ஆளுநர் பதவி கொடுக்கல, வேற எதுவுமே கொடுக்கல. ஆனா இப்ப அதிமுகவிலிருந்து வந்த நயினார் நாகேந்திரனா நீங்க வந்து கட்சி மாநில தலைவர் ஆக்கிட்டீங்க. எந்த கட்சியிலும் இல்லாம திடீர்னு வந்து அண்ணாமலையை வந்து நீங்க வந்து மாநில தலைவர் ஆக்கி விட்டீங்க. ஹெச் ராஜா வந்து தக்காளி தொக்கா அப்படிங்கிற மாதிரி அவர் கோவப்படுறாரு. அந்த எரிச்சல்ல கோபத்துல வந்து, ஏன்னா ஒரே ஒரு வாட்டி எம்எல்ஏ ஆனாரு, அதுவும் வந்து திமுக கூட்டணியில இருந்த போது எம்எல்ஏ ஆனாரு, ரைட்டா? அதன் பிறகு அவர் எம்எல்ஏவாவும் ஆகல, ஒன்னும் ஆகல. ஆனா திமுக கழுவி ஊத்திக்கிட்டே இருக்கிறாரு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப என்ன சிக்கல் அப்படின்னா, ஏன் திடீர்னு அண்ணாமலை மீது பாய்ந்தார், ஏன் அன்புமணி ராமதாஸ் மீது பாய்ந்தார் அப்படிங்கிற கேள்விதான் பிரதான கேள்வி. அதை பத்தி தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோக்குள் அவருடைய செய்தியாளர் சந்திப்பை நான் பிளே பண்ணி காட்ட போறேன். அதான் ரொம்ப முக்கிய மக்களே. நான் ஏதோ ஏனோ தானோன்ட்டு சும்மா அப்படி பேசல. அவர் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அந்த முழு வீடியோவை நம்ம காட்ட முடியாது. அதனுடைய ஒரு சிறு பகுதியை நீங்க பாருங்க. முழு வீடியோ நான் வந்து எதுல கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதை நீங்க பாத்தீங்கன்னா முழு வீடியோ பாத்தீங்கன்னா நீங்க புரிந்து கொள்ளலாம். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சியில பெரிய புகைச்சல் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்பாவுக்கும் மகனுக்கும் நடக்கிற சண்டை நமக்கு தெரியும். இதுல பஞ்சாயத்து பண்றதுக்கு குருமூர்த்தி போய் அசிங்கப்பட்டார், அவமானப்பட்டார். ஆனா அப்படி சொல்லக்கூடாது, அசிங்க அவமானம்லாம் அவர் என்னைக்கு பட்டிருக்கிறாரு அப்படின்னு பாக்குறோம். சமூக வலைதளங்களை பேசுறாங்க, பல மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் ஊடக பேட்டிகளில் சொல்வதை பார்க்கிறோம். ஆனா அவர் வெளியில வந்துட்டு ஒரு டிராமாவை போட்டு அசிங்கப்பட்டார். அப்படியா அன்புமணி ராமதாஸ் வந்திருக்கிறாரு, எனக்கு தெரியாது அப்படின்னாரு. ஏன்னா நமக்கு கிடைச்ச செய்தி என்னன்னா, இவர் போய் பஞ்சாயத்து பண்ண போயிருக்கிறாரு, அன்புமணிக்கு ஆதரவாக இவர் களமிறக்கப்பட்டிருக்கிறார். ராமதாஸ் அவர்களுக்கு கடுப்பே, பாஜக தான் வீட்டு பஞ்சாயத்தை செய்ய வருது, பாஜக தன் கட்சி பஞ்சாயத்துல தலையிடுது அப்படிங்கறதான் மருத்துவரையா ராமதாஸுக்கு இருக்க இருக்கிறதே கடும் கோபம். இதுல சரி நடக்க கட்சி மூத்த நிர்வாகிகள்லாம் பேசி ஆஹ் நீங்க தந்தையும் மகனும் பேசி முடிவு பண்ணுங்க, குடும்பத்துக்குள்ள பேசி முடிவு பண்ணுங்க, இந்த கட்சி இப்படி பிளவுபட்டு நிற்பது சரியில்லைன்னு ஆஹ் நல்லவர்கள் அந்த கட்சி இணையணும் என்ற உள்ளபூர்வமாக எண்ணம் கொண்டவர்கள், அந்த கட்சிக்காக வேலை செய்த சகோதரர்கள், மூத்த கட்சி முன்னோடிகள்லாம் சேர்ந்து இவங்களை ஒன்றிணைப்பதற்கான முயற்சியில செஞ்சா திடீர்னு அதுல வந்து யார் புகுந்துட்டா, ஆமா, சம்பந்தமே இல்லாம அஹ் குருமூர்த்தி புக அங்க கடுப்பாயிட்டாரு யாரு, ஐயா ராமதாஸ் அப்படிங்கிறது ஒரு செய்தி நமக்கு கிடைக்குது. பலரும் ஊடகங்களில் பேசுவதை பார்த்து அறிந்து கொள்ள முடிகிறது. அப்ப ராமதாஸை வந்து வெளியில போகணும்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சில செய்தியாளர்கள் சொல்றாங்க, பத்திரிகையாளர்கள் சொல்றாங்க. அதுல கடுப்பாய் அவர் வெளியில வந்துட்டார் அப்படின்னு. அன்னைக்கு அந்த சந்திப்பே நடைபெறவில்லை. அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் சந்திப்பு நடந்துச்சா அப்படிங்கிறதே மில்லியன் டாலர் கேள்வின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. சரி, இப்படி இருக்கட்டும். இப்ப இது ஒரு பக்கம் இந்த சண்டை போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஹெச் ராஜா ஏன் இப்படி பேச வேண்டும் அப்படிங்கிறது தான் பலருக்கும் ஷாக்கா இருக்குது. ஏற்கனவே அதாவது பாமகவே ஒன்றிணைமாங்கிற டவுட் இருக்கும்போது பாமக தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருமாங்கிறது அடுத்த டவுட். தேமுதிக எந்த கூட்டணியில இருக்குன்னே தெரியல, அவங்க ஜனவரி மாசம் தான் சொல்லுவேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ ஒரு வலுவான கூட்டணி இன்னும் உருவாகாத நிலை. அதிமுக தலைமையில இன்னைக்கு தேதிக்கு இருக்கிறது பாஜகவும், பாஜகவுக்கு அடுத்து தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கட்சியாக இருக்கக்கூடிய தமிழ் மாநில காங்கிரசும். ஆமா, இந்த ரெண்டு கட்சியும் தான் இப்ப அதிமுக கூட்டணியில இருக்கிறாங்க, மற்றவங்க இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். இப்படி இருக்கும்போது இவர் வேற இப்படி பேசினார்னா கூட்டணி எப்படி விளங்கும் அப்படிங்கிற மாதிரி கடுப்பாகிறாங்க. அப்படி என்னதான் சார் பேசினாரு அதை சொல்லுங்க சார் அப்படின்னீங்கன்னா, முதல்ல நீங்க ரெண்டா பார்ப்போம். ஒண்ணு அன்புமணி ராமதாஸ் அவர் கழுவி ஊத்தினால ஃபர்ஸ்ட் பார்ப்போம். அப்புறம் அண்ணாமலையை கழுவி ஊத்தியதை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் அன்புமணி ராமதாஸை பற்றி ஹெச் ராஜா பேசி அந்த வீடியோ போடுங்கப்பா.
பாராளுமன்றத்துல ஒரு தொகுதி கூட வாங்கல அந்த கட்சி. சட்டமன்றத்திலையும் அது நிற்குமா தெரியாது. தனக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு வாங்கிறதுக்காக வெக்கம் இல்லாம அடமானம் வச்சவரை பத்தி நீங்க கேட்கறதும் அனாவசியம், அதுக்கு நான் பதில் சொல்றதும் அனாவசியம்.
பாத்துட்டீங்களா என்ன சொல்றாரு ஐயா? கேவலம், அசிங்கம், வெட்கம், அவமானம். ஒரு எம்பி சீட்டுக்காக, ராஜ்யசபா சீட்டுக்காக எல்லாத்தையும் கொண்டு போய் அடமானம் வச்சுட்டாரு. அவங்க கட்சிக்கு எம்எல்ஏவும் இல்ல. உண்மைதான், பாமகவுக்கு வந்து நீங்க வந்து பார்லிமெண்ட்ல வந்து எந்த பிரதிநிதித்துவமும் இல்லைங்கிறார். நடந்து முடிந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பாமக வந்து என்ன செஞ்சுட்டாங்க, ஒரு தொகுதியில கூட வெல்ல முடியல. சொல்றாரு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பார்லிமெண்ட்ல ஒரு சீட்டு கூட இல்லைங்கிறது நமக்கு தெரியுது இல்ல. அவரு என்ன சொல்றாரு ஹெச் ராஜா, ஹெச் ராஜா சொல்றது அப்படியே நீங்க யோசிச்சு பாருங்க. ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக போய் அடமானம் வைத்து விட்டார். இப்ப உங்களுக்கு யார் ஞாபகத்துக்கு வர்றாங்க? வர்றாரா அன்புமணி ராமதாஸ் ஞாபகத்துக்கு வர்றாரா? அடுத்தது என்ன சொல்றாரு, பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வின் பண்ணல, பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வின் பண்ணல பாமக, ஞாபகம் வருதா? அடுத்தது என்ன சொல்றாரு, அதான் முக்கியம், ஒருபோதும் யாரோட கூட்டணி கிடையாது. ஆமா, இவங்களோட எல்லாம் கூட்டணி கிடையாது. அது ஏற்கனவே சொன்னார், திராவிட கட்சிகளோடு ஒருபோதும் கூட்டணி கிடையாது, திமுகவோட கூட்டணி கிடையாது, அதிமுகவோட கூட்டணி கிடையாது, அதெல்லாம் சொன்னார், உங்களுக்கு தெரியும். எந்த மூஞ்ச வச்சுட்டு இப்ப இவர் வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக கூட்டணியில் இணைந்தார் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்க சுத்தி இருக்கிற செய்தியாளர்கள் கட்சிக்காரங்கெல்லாம் பதறிட்டாங்க. இப்ப அன்புமணி ராமதாசும் யோசிக்கணும் இதை பத்தி. என்ன சார் ஹெச் ராஜா சார் இப்படி பேசிட்டீங்க அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் ஹெச் ராஜா பத்தி நியாயமா கேட்கணும். ம் கேட்பாரான்னு தெரியல.
ரைட்டு. இப்ப அன்புமணி ராமதாஸ் இவ்வளவு அவமானங்களை தாண்டி ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக மட்டும் பாஜக கூட்டணியில் இருப்பாரா? ஒரே அவருக்கு ஒரு ராஜ்யசபா அவருக்கு ஒரு ராஜ்யசபா சீட் வேணும், அதுக்காக மட்டும்தான் அவர் கூட்டணியில் இருக்கிறாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்லை. அப்ப எதுக்காக சார் பாஜக கூட்டணியில் இருக்காரு? அங்கதான் பிரச்சனை. ராமதாஸ் சொன்னார் பாருங்க, ஒரு காலை சௌமியா அன்புமணியும் ஒரு காலை அன்புமணியும் பிடித்துக் கொண்டு அழுதார்கள். எப்படியாவது பாஜக கூட்டணியில் செல்ல வேண்டும் என்று சொன்னார்கள். காலையில திடீர்னு வீட்டு வாசல்ல பாரத் மாதா கி ஜெய்னு சத்தம் கேக்கு. நான் தைலாபுரம் தோட்டத்துலதான் இருக்கேனா இல்ல கமலாலயத்துல கொண்டு வந்து நைட்டோட நைட்டா கொண்டு வந்து கட்டலோட தூக்கி கொண்டு வந்து படுக்க வச்சுட்டாங்களான்னு டவுட் ஐயாவுக்கு, மருத்துவர் ஐயாவுக்கு. ஏடா என் வீட்டு வாசல்ல என்னைக்குடா பாரத் மாதா கி ஜெய் கோஷம் கேட்டுச்சு? ஏன்னா நான் திருப்பி சொல்றேன், மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்களுடைய அரசியலோடு சமகால அரசியலோடு நமக்கு சில முரண்கள் இருக்கலாம், அது வேற. ஆனால் தொடக்க கட்டத்தில் அவர் தமிழ் தேசிய பாதையில் பயணித்தவர். இஸ்லாமியர்களோடும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தோடும் இன்ன பிற சமூகங்களோடும் இணக்கமாகவும் அவங்க எல்லாருக்கும் சேர்த்து பேசியவர். அதனால அடிப்படையில அவர் இந்த மதவாத கொள்கைகளுக்குள்ள தேர்தல் அரசியலுக்காக மாறி மாறி கூட்டணி வைக்கிறாரு. உள்ளீடாக அந்த அளவுக்கு இருக்குமான்னு எனக்கு டவுட். அப்போ அவருக்கு கடுப்பா இருப்பாரு, என்னடா எவன்டா இது வீட்டு வாசல்ல உட்காந்து எவனோ சங்கி பயில வந்துட்டானுங்க அப்படின்னா கூட்டணி கன்ஃபார்ம் அப்படின்னு சொன்னல கடுப்பாயிட்டா இருக்கேன். யாரு? ஐயா ராமதாஸ் அவர்கள். அப்ப ஏன் சார் கூட்டணி கன்ஃபார்ம் ஆச்சு? ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காகனா இல்லை, அதை தாண்டி ஒரு விஷயம் இருக்கு. அது என்ன விஷயம் அப்படின்னா, சில தனியார் தொலைக்காட்சிகளில் இந்த செய்தி வெளியாச்சு. இப்ப நான் சொல்ல போற செய்தி அது ரொம்ப முக்கியம். என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் மீது ஒரு வழக்கு இருக்கு, உங்களுக்கு தெரியும். மருத்துவ கல்லூரிகளினுடைய இடங்களை அதிகப்படுத்திய வழக்கு. அதாவது மருத்துவ கல்லூரிகளுக்கு இவ்வளவுதான் மாணவர் சேர்க்கைன்னு இடம் உண்டு, அதை வந்து அதிகப்படுத்திக்கிறதுக்கு இவர் இவர் மருத்துவத்துறை, இவர் வந்து சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்தபோது அனுமதி கொடுக்கிறார். அதுல ஒரு பெரும் ஊழல் நடைபெற்றது, முறைகேடு நடைபெற்றதுன்னு இவர் மீது ஒரு வழக்கு இன்னமும் நிலுவையில் இருக்கிறது. நல்லா புரிஞ்சுங்க, மருத்துவ கல்லூரிகளுக்கு இடங்களை அதிகப்படுத்தியது தொடர்பான வழக்கு. அந்த வழக்கு ரெண்டாயிரத்தி பத்துல அதுல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி பத்துலேயே, எப்ப? காங்கிரஸ் ஆட்சி காலத்திலேயே. ரைட். ரெண்டாயிரத்தி பதினாலு பாஜக ஆட்சி மாறிய பிறகு அந்த வழக்கை அப்படியே வச்சு பாஜக வந்து என்ன செய்யுது, பாமகவை மிரட்டிக்கிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு அது வந்து கேலண்டர் கேஸ்ன்னு சொல்றாங்க. அந்த கேலண்டர் கேஸா அது மாறுது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு. மிகச்சரியாக இருபது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டேட்டு குறிச்சு வச்சுக்கோங்க. இருபது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் தேதி முதல் இந்த வழக்கின் விசாரணை தினசரி நடைபெறும். எங்க? டெல்லி ரோஸ் கார்டன் மைதானத்தில் இருக்கக்கூடிய அந்த வளாகத்தில் இருக்கக்கூடிய நீதிமன்றத்துல தினசரி இந்த வழக்கின் விசாரணை டெய்லி நடக்கும் இனிமேல். ஏன்னா வருஷம் என்னாச்சு போட்டு ரெண்டாயிரத்தி பத்துல போட்டதுன்னா இன்னைக்கு என்னாச்சு, பதினஞ்சு வருஷம் ஆச்சு. இப்படியே போயிட்டு தான் என்ன அவர் எப்பதான் முடியறது? ஏன்னா பாஜக அப்படிதான் வைக்கும். ஏன் வச்சுக்கிட்டு இருக்கும்னா அவங்களுக்கு கூட்டணியில வச்சு மிரட்டுறதுக்கு அந்த வழக்கை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. தினசரி வழக்காக விசாரிக்கப்படும்னு இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ஒரு அறிவிப்பானை வருகிறது. நாட்டு மக்களுக்கு அந்த செய்தி தெரிவிக்கப்படுகிறது. பத்தொன்பது பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு, அதுக்கு ஒரு நாள் முன்னாடி என்டிஏ கூட்டணியில பாமக சேருது. நீங்க உறுதிப்படுத்துறாங்க. எந்த எலெக்ஷனுக்கு? நாடாளுமன்ற தேர்தலுக்கு. இந்த நடைபெற்று முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் இடம்பெற்றதற்கு இதுவும் ஒரு முக்கிய காரணம் என்று சில தனியார் தொலைக்காட்சிகள் இந்த கேஸ் டீடைல்ஸோட செய்தியை பகிர்ந்ததை நான் இங்கே சுட்டி காட்டுகிறேன். ஏன் சார் அப்படின்னா, அப்போ வெறும் ராஜ்யசபா சீட்டுக்காக மட்டும் யாரு போல அன்புமணி ராமதாஸ் போகவில்லை. இந்த வழக்கு தலைமையில கத்தி மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்கு. இப்ப ராமதாஸ் அவர்கள் என்ன நினைக்கிறாரு? வழக்கு அரசியலாஜினா வழக்கு வரத்தான் செய்யும், சிறைக்கு அஞ்சுனா முடியுமா அப்படிங்கிறது அவருடைய ஸ்டாண்டு. பட் அன்புமணியுடைய ஸ்டாண்டு எல்லாம் ஸ்லைட்லி டிஃபர் ஆகுது. இந்த டயத்துல யாரு கழுவி ஊத்துறா? நம்ம ஹெச் ராஜா வேற கழுவி ஊத்துறாரு. ரைட். இப்போ அடுத்தது, சரி இவரை கழுவி ஊத்துனாரு பரவாயில்ல, இவர் கூட்டணி கட்சி. அண்ணாமலையை கழுவி ஊத்துறாரு திடீர்னு. அண்ணாமலையை திடீர்னு கழுவி ஊத்துறாரு. நீங்க அந்த கிளிப்பிங்க பாருங்க, அண்ணாமலையை கழுவி ஊத்துன கிளிப்பிங்க பாருங்க.
வெட்கங்கெட்ட நபர். ஏன்னு சொன்னா என்ன பண்ணார்? நமக்கு எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கு, ஊடக நண்பர்களுக்கு இன்னும் நல்ல பசுமரத்தாணி போல் பதிந்தது. காரணம், ஏன் இலவசத்தை எதுக்குறாராம், ஊழலை எதுக்குறாராம். என் வாழ்நாள்ல ஒரு நாள் திமுகவோட போக மாட்டேன்னு சொன்னாரு.
பாத்துட்டீங்களா? என்ன சொல்றாரு? ஊழலை ஒழிப்பேன், இலவசமே பிடிக்கல அப்படிலாம் சொன்னாரு. அண்ணாமலை சொன்னாரா? இலவசங்களை கொடுத்து மக்களை ஏமாத்துறாங்க, ஊழலை ஒழிக்க போறேன், அதிமுகவின் ஊழல் பட்டியலை வெளியிடுவேன் சொன்னவர் யார்? அண்ணாமலை. அதிமுகவின் ஊழல் பட்டியலை வெளியிடுவேன். எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார் தெரியுமா? தற்குறி எடப்பாடி பழனிசாமின்னு சொன்னார். எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை என்ன சொன்னாரு? தற்குறி எடப்பாடி பழனிசாமின்னு யார்? நான் சொல்லல, அண்ணாமலை சொன்னார். இன்னொன்னு சொன்னார், என்ன சொன்னார் தெரியுமா? ஒரு பழைய கொலைக்கேசு, அந்த கொலைக்கேசுல ஒருத்தர் தலைமறைவானார், அவர் யார் தெரியுமா அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி பார்த்து கேட்டார். எடப்பாடி பழனிசாமி மீது அந்த குற்றச்சாட்டு இருக்கு. உங்க பங்காளிகளுக்குள்ள ஒரு இட தகராறு, பாத தகராறு, அதுல கொலை விழுது. அந்த மர்டர் கேஸ்ல சிலர் மீது எஃப்ஐஆர் ஃபைல் செய்யப்படுகிறது. அதுல வந்து இவர் தலைமறைவாய் மேற்கு தொடர்ச்சி மலையில் பதுங்கி இருந்தார், ஒளிந்திருந்தார் எடப்பாடி பழனிசாமி என்று யார் சொல்றா? அண்ணாமலை சொன்னார். நான் சொல்லல, அண்ணாமலை சொன்னார். வீடியோ இருக்கின்ற. அதன் பிறகு அந்த புகார் கொடுத்தவங்க கையில காலில் விழுந்து இது பண்ணி அவங்கள சமாதானப்படுத்தி வழக்கை வாபஸ் பெற செய்தார்கள் அல்லது சமாதானமானார்கள் அப்படிங்கிற மாதிரி செய்தியை அவர் சொல்றார், அண்ணாமலை சொல்றார். வெட்கமா இல்ல இவ்வளவுத்தையும் சொல்லிட்டு கூட்டணி வைக்கிறீங்களா அதிமுகவோட யார் கேட்கிறா? ஹெச் ராஜா கேட்கிறார். ஊழல் ஒழிப்பேன்னு சொன்னியே, அதிமுகவோட உனக்கு என்னையா வேலை? இலவசங்களை ஒழிப்பேனியே, அதிமுக இலவசங்களை கொடுக்குதா இல்லையா அப்படின்னு யார் கொந்தளிக்கிறா? ஹெச் ராஜா கொந்தளிக்கிறார் அண்ணாமலைக்கு எதிராக. என்ன பிரச்சனைன்னு தெரியல, ஆனா பரவாயில்ல, நியாயமா கேட்டிருக்காப்ல. யார? அண்ணாமலையும் அன்புமணி ராமதாசையும். இன்னொரு ஒருபடி மேல போய் அதிமுக காரங்க எடப்பாடி பழனிசாமி முடிச்சு கடிச்சு வச்சிட்டாரு. கவனிச்சிங்களா? அது அதுல என்ன சொல்றாரு? அந்த இதை நீங்க பின்னாடி வேணா போய் பாத்துருங்க. என்ன சொன்னாரு?
நீங்க வந்து ஒருபோதும் வாழ்நாளில் இனி பாஜகவோடு கூட்டணி கிடையாது, அந்த தவறை நான் செஞ்சிட்டேன் சொன்னது யாரு? ஜெயலலிதா. இவர்கள் இதய தெய்வமாக இதயத்தில் வைத்து வணங்கக்கூடிய மரியாதைக்குரிய மறைந்த முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் என்ன சொன்னார்? வாழ்நாள்ல ஒரு முறை தப்பு பண்ணிட்டேன், இனிமே பண்ண மாட்டேன். அதுக்கப்புறம் அதே தப்பு அவங்க பண்ணாங்க, அது வேற. ஆனா அதுக்கப்புறம் திருப்பி ஒரு வாட்டி சொன்னாங்க, திருப்பி உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு மன்னிச்சிருங்க, இனி அஇஅதிமுக தன்னுடைய வரலாற்றில் ஒருபோதும் பாஜகவோடு கூட்டணி வைக்காது, உறுதியளித்து விட்டு சென்றவர் ஜெயலலிதா. ஆனா எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணி வச்சிட்டாரு. இதை ஹெச் ராஜா கோபமா கேட்கிறாரு, சொன்னீங்களா இல்லையா? ஒருபோதும் கூட்டணி கிடையாது என்று சொன்னீர்களா இல்லையா? நீங்க கேட்டாரு பாத்தீங்களா? அப்ப அதிமுகவும் கழுவி ஊத்துறாரு, எதுக்குடா எங்க கூட வந்து கூட்டணி வச்சீங்க நீங்க, உங்களுக்கு மானம் இல்லையான்னு அதிமுக பத்தி கேட்கிறாரு. ஏன் ஹெச் ராஜா அப்படி கேட்கிறாரு? எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குது. பதவி கொடுக்கலங்கிற கோபமா இருக்கும் அவருக்கு, ஒரு கவர்னர் பதவியை கொடுத்து விடுங்க சார், கழுவி ஊத்துறாரு பாருங்க. இப்படி இருந்தா எப்படி? ஏற்கனவே கூட்டணி இங்க சண்டை போட்டு கிடக்கு, ம் இதுல இவர் வேற எப்படி கழுவி ஊத்துனானா என்ன பண்ணுவீங்க? ஒரு ராஜ்யசபா சீட்டுக்காக வெக்கம் கட்டு அப்படின்னு உடனே டக்குன்னு எனக்கு இவர் கூட ஞாபகத்துக்கு வந்துட்டாரு. யாரு? ஆஹ் சொல்லுங்க, கரெக்டு தான் நீங்க சொல்ல வந்துட்டீங்க. அங்க அண்ணாச்சி ஒருத்தர் சொல்றாரு, ஆஹ் ஐயா ஜி கே வாசன், ஆஹ் ஒருவேளை ஜி கே வாசன் சொல்லிட்டாரோ அப்படின்னு கூட நான் டவுட் ஆயிட்டேன், தெரியல சொல்றாப்ல. சோ இவர்கள் எல்லாம் சேர்ந்து தான் இப்ப என்ன செய்ய போறாங்க, தமிழ்நாட்டை வந்து தூக்கி நிறுத்த போறாங்க அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. இவங்க லட்சணமே இந்த லட்சணத்துல இருக்குது, இந்த கூட்டணி இந்த லட்சணத்துல இருக்குது. இவர்களுக்குள்ள இவ்வளவு முரண்கள், சண்டைகள், சச்சரவுகள். ஏன் அப்படின்னா, இப்ப நீங்க ஏன் திமுக அணி இன்டாக்டா இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுக அணிக்கு ஒரு ஒற்றை நோக்கம் இருக்கிறது. அது சித்தாந்த நோக்கம், அது கொள்கை. மதவாத பாசிச பாரதிய ஜனதா கட்சி இந்த மண்ணில் ஒரு அடி கூட கால் ஊன்றி விடக்கூடாது என்ற கொள்கை பிடிப்பில் அவர்களுக்குள் பல்வேறு முரண்கள், பல்வேறு கருத்து மாறுபாடுகள் இருந்தாலும் அவர்கள் அனைவரும் அண்ணன் தம்பிகளாக ஓரணியில் ஒருமித்து நிற்கிறார்கள். அப்போ அது கொள்கை கூட்டணி. இங்க அப்படி இல்லை. தேமுதிக கேளுங்க, தேமுதிக என்ன கொள்கைன்னு கேளுங்களேன். தேமுதிக போய் நீ நீங்க யாரோட ஒருபோதும் பாஜகவோட கூட்டணி கிடையாது, திமுக உறுதியா சொல்லுது. ஒருபோதும் பாஜகவோட கூட்டணி கிடையாது, கம்யூனிஸ்ட் கட்சி உறுதியா சொல்லுது. ஒருபோதும் பாஜகவோட கூட்டணி கிடையாது, விசிக உறுதியா சொல்லுது. சொல்றாங்கல்ல. மதிமுகவும் சொல்லுது, சொல்றாங்கல்ல, ஒருபோதும் பாஜகவோடு கூட்டணி கிடையாது. நீங்க வேல்முருகன் போய் கேட்டீங்கன்னா ஒருபோதும் கிடையாது. ஜவஹர்லால் சார்ட்ட போய் கேட்டீங்கன்னா ஒருபோதும் கிடையாது. மனிதநேய மக்கள் கட்சி, ஐயுஎம்எல், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், நீங்க எல்லா கட்சியும் எடுத்துக்கங்க, பாஜகவோடு என்ன கிடையாது. காங்கிரஸ் பாஜகவோட கூட்டணி வைக்குமா? வைக்காது. சரி, பாஜக போய் கேளுங்க, ஒருபோதும் காங்கிரஸோடு கூட்டணி கிடையாது. அதிமுக கேளுங்க, ஒருபோதும் திமுகவோட கூட்டணி கிடையாது. இப்படிலாம் இருக்கு. திமுக கேட்டீங்கன்னா அதேதான். இப்படி ஏதாவது ஒண்ணு இருக்கணும்ல. விசிக கேட்டீங்கன்னா ஒருபோதும் பாமகவோடும் பாஜகவோடும் கூட்டணி கிடையாது. தேமுதிக கேளுங்களேன், யாராவது ஒருத்தர் கூட நான் கூட்டணி வைக்க மாட்டேன், இது இவர் தான் என்னுடைய பிரதான கொள்கை எதிரி, இவங்களோட நான் ஏன் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு நீங்க யாரையா கேட்டு பாருங்க, யாருமே உங்களுக்கு கிடையாது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப், ரஷ்யா, ஆமா பல்வேறு உலக நாடுகளின் கட்சிகளோடு கூட கூட்டணிக்கு தயார் தேமுதிக. அவங்களுக்கு தேவை கொஞ்சம் எம்எல்ஏ சீட்டு, கொஞ்சம் எம்பி சீட்டு, அதை யார் கொடுத்தாலும் சேர தயார். இப்படி ஒரு கட்சி எப்படிங்க இருக்கும்? இதுதான் தேமுதிக. இப்ப ஜனவரியில அவங்க என்ன செய்றாங்க? ஜனவரி மாதம் நாங்கள் எங்கள் கூட்டணி தொடர்பாக அறிவிப்போம் என்கிறார்கள். Who knows, திமுக அணிக்கே வந்தாலும் கூட வரலாம், தெரியல. அப்போ ரைட், இப்ப இன்னைக்கு தேதி வரைக்கும் அவங்களும் என்ன செய்யல, சொல்லவில்லை. என்ன சொல்லல? எந்த அணி என்பதை சொல்லவில்லை. அப்ப அப்படியாக ஒரு கூட்டணி ஒரு சிக்கலுக்குள்ள இருக்கிற ஒரு அணியாக இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி முரண்பாடுகளின் தொகுப்பாக இருக்கிறது. இதுல ஹெச் ராஜா வேற எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி சொல்லியிருக்கிறார். ரைட், இப்ப நிறைவா ஒன்னு சொல்லிடுறேன். ஹெச் ராஜா உண்மையிலேயே அண்ணாமலையையும் அன்புமணியையும் தான் கழுவி ஊத்துனாரான்னு கேட்டீங்கன்னா, அவர் சொன்ன இந்த கருத்துக்கள் அப்படியே அண்ணாமலை, அன்புமணி, எடப்பாடி பழனிசாமி, அதிமுக எல்லோருக்கும் பொருந்தும். ஆனால் அவரு யார சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா கமலஹாசனை பார்த்து சொல்றாரு. நீங்க கமலஹாசன்ங்கிற வார்த்தையை மட்டும் கட் பண்ணிட்டீங்கன்னா அவர் சொன்னது அத்தனையும் அண்ணாமலைக்கு, எடப்பாடி பழனிசாமிக்கு, ஜி கே வாசனுக்கு, அன்புமணி ராமதாசுக்கு எல்லாருக்கும் பொருந்தும். அப்ப நீங்க எங்க ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, மல்லாக்கப்படுத்து காய் துப்புற மாதிரி தானே ஹெச் ராஜா இது. நீங்க கமலஹாசனை மட்டும் கட் பண்ணா இது எல்லாருக்கும் பொருந்துதே, இந்த விமர்சனத்தை எதுக்கு வைக்கிறீங்க நீங்க கமலஹாசன் மீது மட்டும்? அவர் கமலஹாசன் மீது வைத்த அந்த விமர்சனம் ஃபுல் பிரஸ் மீட் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துட்றேன், நீங்க பாருங்க. அல்ல ஹெச் ராஜா அவர்களே, நீங்க இந்த வேலையெல்லாம் செய்ய வேண்டாம், சரியா? நீங்க படிச்ச ஸ்கூல்ல நாங்க ஹெட் மாஸ்டரு அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு நீங்க உண்மையிலே பாஜக ஓட்டு விழாது உங்களுக்கு தமிழ்நாட்டுல ஒருபோதும் வாய்ப்பு கிடையாது. என்னத்தையாவது ஒரு ரெண்டு ஓட்டாவது வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா ஹெச் ராஜாவெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்தி வைங்க. ஆனா ஹெச் ராஜா பேசுறதுதான் எங்களுக்கு நல்லது, அது வேற விஷயம். நிறைவாக இன்னொரு முறை ஒரு கருத்தை சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். மீண்டும் உறுதியாக சொல்லுகிறேன், சிறுபான்மை சமூக சகோதரர்களுக்கு சொல்லுகிறேன், குறிப்பாக கிறிஸ்தவர்களுக்கு சொல்லுகிறேன், நாற்பது பர்சன்டேஜ் வாக்கு வாங்கினால்தான் ஒரு கட்சியால் ஆட்சியை பிடிக்க முடியும். தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கணும்னா மினிமம் முப்பத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு மேல போகணும், நாற்பது பர்சன்டேஜாவது எடுக்கணும். விஜய் அவர்களால் இந்த தேர்தலில் நாற்பது பர்சன்டேஜ் ஓட்டு சாத்தியமே இல்லை. எட்டு வாங்கலாம், ஏழு வாங்கலாம், பத்து வாங்கலாம், இதுதான் அவருடைய ஓட்டு. அப்ப அவர் உறுதியா ஆட்சியை பிடிக்க போவதில்லை, அது யதார்த்தம், அதை புரிஞ்சுக்கங்க. அப்ப யதார்த்தம் அது என்று இருக்கின்ற பொழுது ஆர்வத்துல ஒரு கிறிஸ்தவர் அப்படின்னு நினைச்சு அல்லது ஒரு மாற்று அப்படின்னு நினைச்சு நான் ஒரு வாட்டி அவருக்கு ஓட்டு போடுறேன், நீங்க போடுற ஓட்டு அவருக்கு செலுத்தும் ஓட்டல்ல, அது பாஜகவுக்கும் அதிமுகவிற்கும் செலுத்தும் ஓட்டு. நான் ரொம்ப கவனமா சொல்றேன், அவரு அதிமுக காரரு, அவர் பாஜக காரருங்கிற குற்றச்சாட்டை கூட நான் சொல்லல. நீங்க அவருக்கு போடுகின்ற ஓட்டின் மூலமாக திமுக ஒரு தொகுதியில் மூவாயிரம் நாலாயிரம் ஓட்டு குறைஞ்சி ஒருவேளை திமுக ஒரு பத்து தொகுதியை இழக்கக்கூடிய ஒரு அபாயம் ஏற்பட்டால், அதிமுக பாஜக கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கும் நிலை ஏற்பட்டால் தமிழ்நாட்டில் பாஜக கூட்டணி அமைச்சரவையோடு அதிமுக ஆட்சி அமைக்கும் நிலை ஏற்பட்டால் அதன் பிறகு தமிழ்நாட்டை எந்த கடவுளாலும் காப்பாற்ற முடியாது. ஏன்னா பாஜக அவ்வளவு கொடூரமாக என்ன செய்யும், தன்னுடைய கரங்களை விரித்து விடும். ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி தான், கடவுளாலும் காப்பாற்ற முடியாதனால அதனால அதுக்காக சொல்றேன் நான். ஏன் சொல்றேன்னா, பாஜக இன்னைக்கு ஒரே ஒரு வாட்டி ஓட்டு போடுங்கன்னு வந்து உட்கார்ந்தார் மோடி ரெண்டாயிரத்தி பதினாலு. அகற்ற முடியுதா? முடியாது. தமிழ்நாட்டில் கால் வைத்து விட்டால் அவர்களை அப்புறப்படுத்தவே முடியாது, கஷ்டம். எனவே ஆர்வ கோளாறுல ஏன் ஒரு ஓட்டு தானே விஜய்க்கு போடுறேன் நீங்க போட்டீங்கன்னா, நான் விஜய் நல்லவராகவே கூட இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த தேர்தலில் அவரால் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கவே முடியாது என்ற யதார்த்தத்தை புரிந்து கொண்டு அந்த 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 யதார்த்த நிலையிலிருந்து வாக்குகளை செலுத்தினால் நீங்கள் புத்திசாலி. இல்லைன்னா எலெக்ஷன் அந்த பொத்தான அமுக்கிற நேரம் குஜராத்தையும் மணிப்பூரையும் உத்தரப்பிரதேசத்தையும் பீகாரையும் ஸ்டேன் சாமியாரின் நிலைமையையும் உயிரோட வச்சு எரிச்சு கொன்னாங்களே ஜீப்ல, ஒரு பாதிரியாருங்க தொண்டு செய்ய வந்தார், உயிரோட வச்சு எரிச்சு கொன்னாங்க. அதெல்லாம் மைண்ட்ல வச்சுக்கிட்டு ஓகே அப்படின்னு நீங்க உங்கள் வாக்குகளை செலுத்துவது உங்களுக்கு நல்லது, தமிழ்நாட்டிற்கு நல்லது, இந்தியாவிற்கு நல்லது, நம்ம எல்லாருக்கும் நல்லது. நம்முடைய மத நல்லிணக்கம், நம்முடைய சகோதரத்துவம் நீடிக்க வேண்டும் என்றால் அதுதான் நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய வழி என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு கேட்டு மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.